கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தில் அன்பின் காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுக்கான தியான தலைப்பு, பிறர் நிலைமையில் உன்னை வைத்துப்பார். மனுஷன் உங்களுக்கு எவைகளை செய்ய விரும்புகிறீர்களோ அவைகளை நீங்களும் அவர்களுக்கு செய்யுங்கள். மத்தேயு 7:12. சோமர்வெல் என்ற டாக்டர் உலக பிரசித்தி பெற்ற ஒரு மருத்துவர். அவர் நெய்யூர் மிஷின் மருத்துவமனையில் பணியாற்றி கொண்டிருந்த சமயம் ஒரு நாள் அறுவை சிகிச்சை அறையில் ஒரு எளிய உதவியற்ற மனிதனுக்கு இருதய சிகிச்சை செய்து கொண்டிருந்தார். திடீரென்று ஆபத்துக்குள்ளான தனது மகனையே சோமர்வெல் மனைவி அங்கு தூக்கி கொண்டு வந்தார். தனது மகனையும் தனது மனைவியையும் ஒரு கணம் எட்டி பார்த்தார். பின்பு தனது கண்களை திருப்பி அந்த ஏழை மனிதனுக்கு இருதய சிகிச்சை முழுவதையும் முடித்தார். பின்பு வந்து தனது மகனை சிகிச்சைக்காக கொண்டு வர சொன்னார். சிகிச்சைக்காக படுக்கையில் கிடக்கும் போதே அந்த மகன் உயிர் பிரிந்து விட்டது. சில நிமிடங்களுக்கு முன் சிகிச்சை செய்திருப்பீர்கள் என்றால் நமது மகன் பிழைத்திருக்க கூடும் என்று அவன் மனைவி கண்ணீரோடு சொன்னார். டாக்டர் சோமர்வெல் அந்த ஏழை மனிதனையும் தன்னுடைய மகன் என்ற நிலைமையிலே வைத்து பார்த்தார். ஆம், பிறரை நம்முடைய நிலைமையிலே வைத்து பார்க்கிறவர்களாய் இருக்கிறோமா என்பதை நாம் சற்று சிந்தித்து பார்ப்போம். பிறரோடு நமக்கு இருக்கும் தொடர்பிலே நம்மை அவர்களுடைய இடத்தில் வைத்து பார்க்க வேண்டும். நமது அயலானுடைய எண்ணங்கள், அவர்களுடைய ஏக்கங்கள், அவர்களுடைய ஏமாற்றங்கள், எதிர்பார்ப்புகள், பிரச்சனைகள், துக்கங்கள், மகிழ்ச்சிகள் ஆகியவைக்குள் நுழைந்து நாம் நம்மை வைத்து பார்க்க அழைக்கப்படுகின்றோம். அந்த இடத்தில் நாம் இருந்தால் என்னென்ன காரியங்களை பிறரிடத்தில் அந்த வேளையில் எதிர்பார்ப்போம் என்பதை உணர்ந்து அவர்களுக்கு நாம் உதவி செய்கிறவர்களாய் காணப்பட வேண்டும். வேதத்தில் நல்ல சமாரியன் ஓமையை நாம் பார்க்கும்போது இயேசு சொன்ன அந்த ஓமையில் கள்ளர்களால் காயப்பட்டு அந்த குற்றுயிராய் கிடைக்கும் வேளையில் அந்த வழியாய் சென்ற ஆசாரிடத்திலும் லேவியனிடத்திலும் எவ்வளவோ உதவிகளை அந்த மனிதன் எதிர்பார்த்திருப்பான் என்பதை நாம் சிந்தித்து பார்ப்போம். உதவி செய்யாமல் பக்கமாய் விலகி போன வேளையில் அவன் எவ்வளவாய் ஏமாற்றம் அடைந்திருப்பான், எவ்வளவாய் வேதனை அடைந்திருப்பான். அதே போன்று அந்த சமாரியன் அந்த வழியில் வருகையில் குற்றுயிராய் கிடந்த அந்த மனிதனின் உள்ளத்தில் என்னென்ன எண்ணங்கள் ஓடிக்கொண்டிருந்திருக்க வேண்டும் என்பதையும் நாம் சற்று சிந்திப்போம். சமுதாயத்தில் வெறுத்து ஒதுக்கும் இவனாவது தனக்கு ஆபத்தில் உதவி செய்ய மாட்டானா என்று, எனக்கு ஆறுதல் அளிக்க மாட்டானா என்று, காயங்களை கழுவ மாட்டானா என்று அவன் எதிர்பார்த்து கொண்டிருந்திருப்பான்.
அப்படிப்பட்ட நேரத்தில் அந்த சமாரியன் இறங்கி வரும்போது அந்த மனிதன் எத்தனை மகிழ்ச்சி அடைந்திருப்பான். ஆம், ஆண்டவரும் அதைத்தான் நம்மிடம் எதிர்பார்க்கிறார். அந்த சத்திரக்காரனிடம் அவனை ஒப்படைத்து செலவாகும் பராமரிப்பு செலவையும் அவனிடம் கொடுக்கும் வேளையில் அவன் எத்தனையாய் களி கூர்ந்திருப்பான். நாமும் அப்படிப்பட்ட சூழ்நிலையில் இருக்கிற மனிதர்களை பிறனுடைய நிலைமையில் நம்மையும் வைத்து பார்க்கவே ஆண்டவர் நம்மை எதிர்பார்க்கிறார். நாம் அந்த சூழ்நிலையில் இருந்தால் நாம் எப்படி எண்ணம் கொண்டிருப்போம் என்று நினைக்கும் போது நம்மால் இயன்ற உதவிகளை பிறருக்கு செய்ய முடியும். அப்படிப்பட்ட கிருபைகளை ஆண்டவர் நமக்கு தந்தருள்வாராக. ஜெபம். அன்பின் பிதாவே, இந்த அருமையான வேளைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் கர்த்தாவே. நாங்கள் பிறரது நிலைமையில் எங்களை வைத்து பார்க்கும் கிருபைகளை தாரும் அப்பா. நல்ல சமாரியன் உவமையில் ஆண்டவரே, அவனை விட்டு விலகி போன ஆசாரியன் லேவியனைப் போல இல்லாமல் அந்த சமாரியனைப் போல ஆண்டவரே அவனது மனதிற்கு ஏற்ப ஆண்டவரே நாங்கள் அந்த நிலைமையில் வைத்து எங்களை பார்க்க எங்களுக்கு கிருபை செய்தருளும். பிறருக்கு இரங்கக்கூடிய அந்த இரக்க குணத்தை எங்களுக்கு கொடுத்து ஆசீர்வதியும். மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் வேண்டிக் கொள்கிறோம் பரமபிதாவே, ஆமென்.